நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு குரூப் 4க்கான அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி இந்த தேர்வு வருகின்ற ஜூன் மாதம் நடக்க இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக 6244 காலியிடங்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த தேர்வுக்கு எப்படி விண்ணப்பிப்பது, எந்தெந்த பதவிகளுக்கு எத்தனை காலியிடங்கள் உள்ளது, வயது வரம்பு என்ன அப்படிங்கிறதெல்லாமே முழுசாக பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் TN Seithi Kurippu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இந்த TNPSC group 4க்கான தேர்வு இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. www.tnpsc.government.in அப்படிங்கிற இணையதள பக்கத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அல்லது www.tnpscexams.in அப்படிங்கிற இந்த தேர்வாணையத்துடைய இணையதளங்கள் மூலமாக விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த TNPSC இணையதள பக்கத்தில் எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, இந்த TNPSCயோடைய இணையதள பக்கத்தில் ஒரு முறை பதிவு செய்யக்கூடிய ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதற்கப்புறம் நீங்கள் எந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த அடிப்படையில் இந்த TNPSC group 4க்கான விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இணைய வழியாக விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கிறதுக்கு கடைசி நாள் என்ன சொல்கிறாங்கன்னா 28/2/2024 11:59 PM வரைக்கும் இந்த விண்ணப்பங்களை நீங்கள் இணையதளம் வழியாக சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விண்ணப்பங்களை திருத்தம் செய்ய கால அவகாசமும் கொடுத்துருக்குறாங்க. 4/3/2024 6/3/2024 வரை உங்களுடைய விண்ணப்பங்களை நீங்கள் திருத்தம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான கட்டணம் எவ்வளவு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை பதிவு செய்யக்கூடிய அந்த முறைக்கு பார்த்தீங்கன்னா 150 ரூபாய் கட்டணமாக நிர்ணயிக்கிறாங்க. அப்புறம் இந்த குரூப் 4க்கு பார்த்தீங்கன்னா தேர்வு கட்டணமாக 100 ரூபாய் கட்டணமாக அவங்க நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்வுகளை தமிழ் அல்லது ஆங்கிலம் இரண்டில் ஏதாவது ஒன்றை நீங்கள் தேர்ந்தெடுத்து எழுதலாம். இதை நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எந்த மொழியில் நீங்கள் இந்த தேர்வுகளை எழுதுறீங்க அப்படின்ட்டு நீங்களே தேர்ந்தெடுத்து அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு அனுப்பலாம். இந்த தேர்வுக்கான தேர்வு நாள் மற்றும் நேரம் என்ன சொல்கிறாங்கன்னா 9/6/2024 அன்று இதற்கான தேர்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காலை 9:30 மணியிலிருந்து 12:30 மணி வரைக்கும் தேர்வு நேரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக ஒரு 3 மணி நேரம் இந்த தேர்வுகள் இருக்குது. தேர்வானது பார்த்திங்கன்னா 2 பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாங்க. பகுதி ஆளை பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வுகள் நடக்குது. இதற்கு 100 வினாக்கள் கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பகுதி ஆ அதில் பார்த்தீங்கன்னா திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் பார்த்தீங்கன்னா 25 வினாக்கள் கொடுத்துருக்குறாங்க. அது கூட பொது அறிவு வினாக்கள் பார்த்தீங்கன்னா 75 வினாக்கள் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேர்வில் தகுதி பெறறதுக்கு குறைந்தபட்சம் 90 மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படிங்கிற தகவலும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேர்வில் பங்கு வர்றதுக்கு குறைந்தபட்ச கல்வி தகுதியாக 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகபட்சமாக சில பதவிகளுக்கு பார்த்திங்கன்னா பட்டப்படிப்பு முடித்தவர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு தகுதியாக வச்சுருக்கிறாங்க. அது கூட சில பொறுப்புகளுக்கு பார்த்திங்கன்னா தட்டச்சு தெரிஞ்சிருக்கணும், சுருக்கெழுத்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு அந்த குறிப்பிட்ட பதவிகளுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா சில கூடுதல் தகுதிகளாக வந்து நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அது எந்தெந்த பொறுப்புகள் அப்படிங்கிறதையும் நான் வந்து குறிப்பிட்டுறேன். குறிப்பாக வனக்காப்பாளர், வனக்காவலர் இந்த பதவிகளுக்கு வந்து விண்ணப்பிக்கணும்னா உடல் தகுதி வந்து அவங்க நிர்ணயம் செஞ்சிருக்கிற தகுதிகளை வந்து பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குரூப் 4 தேர்வில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 6244 காலி இடங்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எந்தெந்த இடங்கள் வந்துட்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா கிராம நிர்வாக அலுவலரில் வந்துட்டு 108 காலி பணியிடங்கள் இருக்குது. இளநிலை உதவியாளர்கள் பார்த்தீங்கன்னா இதில் தான் அதிகமாக 2442 காலி இடங்கள் இருக்குது. தட்டச்சருக்கு பார்த்தீங்கன்னா 1653 காலி இடங்கள் இருக்குது. சுருக்கெழுத்து தட்டச்சர் வந்து 441 காலி இடங்கள் இருக்குது. இது போக பார்த்தீங்கன்னா வனக்காப்பாளர் வந்து 171 காலி இடங்கள் இருக்குது. வனக்காவலருக்கு 526 காலி இடங்கள். மொத்தமாக 6244 காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த இடங்களுக்கு முடிந்த அளவுக்கு எவ்வளவு விரைவாக விண்ணப்பிக்க முடியுமோ விண்ணப்பிச்சிருங்க. இதற்கான சிலபஸும் பார்த்தீங்கன்னா அந்த இணையதள பக்கத்திலேயே கிடைக்கிது. அந்த சிலபஸை வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணி இந்த தேர்வுக்கு தயாராகி வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து அவங்களும் இந்த தேர்வில் விண்ணப்பிக்க செய்யுங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் மற்றும் ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.